நம்மளை தொட்டியை பார்த்துட்டு மேலும் நம்மள்ட்ட வந்து தொட்டி வேணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம கஸ்டமரை வந்து தொட்டி வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம ஆடுங்களுக்கு தீவன தொட்டியை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்கு. எஸ்எஸ்லேயும் செஞ்சு கொடுக்குறோம், இது வந்து பேரல்லையும் செஞ்சு கொடுக்குறோம். பேரலில் வந்து கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். எஸ்எஸ்ல கொஞ்சம் காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் லைஃப் வரும் எஸ்எஸ்து. இதே வந்து எஸ்எஸ்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஆங்கிள் ஹெவியான ஆங்கிளும் ஹெவியான ராடும் வச்சு நம்ம எஸ்எஸ் தொட்டி செஞ்சிட்ருக்கோம். எஸ்எஸ் தொட்டி இதுதான் எஸ்எஸ் தொட்டி. இது வந்து தண்ணியும் போட்டுக்கலாம், தீ தீவனமும் போட்டுக்கலாம், தண்ணியும் ஊற்றிக்கலாம், தண்ணி லீக்கேஜ் ஆகாது. மெயினாக இந்த வெயிட் வந்து ஒரு பத்து அடி தொட்டிலாம் ஒரு ஐம்பது கேஜி வெயிட் இருக்கும். நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும் தொட்டிங்க. மேபி இந்த தொட்டி ஏதாவது உங்களுக்கு டேமேஜ் ஆச்சுனாலும் லைஃப்பில் உங்களுக்கு ரொம்ப நாள் வந்து ஏதாவது ஹோல்ஸ் ஏதாவது வீந்துருச்சுனாலும் நீங்கள் தொட்டி மட்டும் ஸ்க்ரூ கட்டி வேறு தொட்டியை நம்ம செட் பண்ணிக்கலாம். இதுங்களுக்கு ஆடுங்களுக்கு ஒன்றே கால் அடியில் செஞ்சிட்ருக்கோம். ஆடுங்களுக்கு குட்டிங்களுக்கு ரெண்டுக்குமே கரெக்டாக இருக்கும் ஹைட்டு. இல்லை பெரிய ஆடு கொடி ஆடுங்களுக்குன்னா நம்ம ஒன்றரை அடியில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கொடி ஆடுங்களுக்கு வந்து நம்ம சிமெண்ட் தொட்டியில் தான் ஆடுங்களுக்கு தீவன தொட்டி செய்ய வேண்டியதாக இருந்தது. அதற்கப்புறம் நம்ம சிமெண்ட் தொட்டியில் செஞ்சால் கொஞ்சம் காஸ்ட் கொஞ்சம் அதிகமாச்சு. இன்னொன்று என்னன்னாக்கா அது ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல நவு நவுத்த முடியாது. அதனால் நம்மளுக்கு இந்த எஸ்எஸ்லேயும் செஞ்சிட்ருக்கோம் தீவன தொட்டி, பேரல்லையும் செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம மூணு வருஷமாக ஆட்டு பண்ணை வச்சுருக்கோம். நம்ம வந்து கொடியாடு, தலைச்சேரி, போயர் கிராஸ் ஆடுங்களை வளர்த்துட்ருக்கோம். அதுங்களுக்கு வந்து ஃபுல்லாக ப்ரீடிங், ஆடுங்க குட்டி போட்டு குட்டிங்க வளர்த்து விற்கணும், அந்த மாதிரி வளர்த்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஆடுங்களுக்கு உலர் தீவனமாக கொடுத்துட்ருக்கோம். கடலை கொடி மெயினாக ஆடுங்களுக்கு பார்த்திங்கன்னா உடல் உலர் தீவனம் அவசியமாக கொடுக்கணும். அப்போ தான் ஆடுங்களும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம இது வய நம்ம வயல்லையே நம்ம வந்து அறுவடை பண்ணது கடலை கொடி. இதுவும் வந்து நம்ம கஸ்டமர் கேட்டுட்ருக்காங்க. இது நம்ம ஏகேஆர் பார்சல் சர்வீஸ் மூலியமாக தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டுருக்கோம். பல்காக எடுக்கிறவங்களுக்கு ஒரு ஐம்பது ஐம்பது கட்டு எடுக்கிறவங்களுக்கு நேராக ஹோம் டெலிவரியே பண்ணிகிட்ருக்கோம். இது நம்ம ப்ரீடிங்காக போயர் கடை வச்சுருக்கோம். தலைச்சேரிக்கு ப்ரீடு பண்ணுவோம். நல்லா இது ஆஃப்ரிக்கன் ப்ரீடு ப்ரீடர். நல்லா நம்மள்ட்ட அன்பாக இருப்பான், முட்டை மாட்டான், நல்லா ஜாலி டைப்பு. பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு, இன்னும் கடமுளை பார்க்கல. பசுமை விவசாயம் யூடியூப் சேனலுக்கு வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா என் பேர் ஃபயாஸ். நம்ம வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுக்காவில் எல்லாவனசு கோட்டைன்னு கிராமம். அங்கே வந்து நம்ம ஆட்டு பண்ணை ஒரு மூணு வருஷமாக வச்சுருக்கோம். இப்போ ஆட்டு பண்ணை மட்டும் இல்லாமல் நம்ம ஆடுங்களுக்கு தீவன தொட்டி ஃபீடரும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மூணு வருஷமாக ஆட்டு பண்ணை வச்சுருக்கோம். நம்ம வந்து கொடியாடு, தலைச்சேரி, போயர் கிராஸ் ஆடுங்களை வளர்த்துட்ருக்கோம். அதுங்களுக்கு வந்து ஃபுல்லாக ப்ரீடிங், ஆடுங்க குட்டி போட்டு குட்டிங்க வளர்த்து விற்கணும், அந்த மாதிரி வளர்த்துட்ருக்கோம். ஆடுங்களுக்கு ஃபுல்லாக பசுந்தீவனம் நம்ம இங்கேயே போட்டுட்டு ஒரு ரெண்டு ஏக்கரில் பசுந்தீவனம் போட்டிருக்கோம். சூப்பர் நெப்பேர், சவுண்டல், மல்பெரி, வெளி மசால், அகத்தி நம்ம பசுந்தீவனம் அறுத்துட்டு வந்து சாஃப் கட்டரில் அரைச்சி ஆடுங்களுக்கு கொட்டிடுவோம். அப்புறம் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிமெண்ட் தொட்டியில் தான் ஆடுங்களுக்கு தீவன தொட்டி செய்ய வேண்டியதாக இருந்தது. அதற்கப்புறம் நம்ம சிமெண்ட் தொட்டியில் செஞ்சால் கொஞ்சம் காஸ்ட் கொஞ்சம் அதிகமாச்சு. இன்னொன்று என்னன்னாக்கா அது ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல நவு நவுத்த முடியாது. அதனால் நம்மளுக்கு இந்த எஸ்எஸ்லேயும் செஞ்சிட்ருக்கோம் தீவன தொட்டி, பேரல்லையும் செஞ்சிட்ருக்கோம். நம்ம செஞ்சு ஆடுங்களுக்கு தீவனம் போட்டோம். நம்ம நம்மளை தொட்டியை பார்த்துட்டு மேலும் நம்மள்கிட்ட வந்து தொட்டி வேணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம கஸ்டமரை வந்து தொட்டி வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம ஆடுங்களுக்கு தீவன தொட்டியை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்கு. எஸ்எஸ்லேயும் செஞ்சு கொடுக்குறோம், இது வந்து பேரல்லையும் செஞ்சு கொடுக்குறோம். பேரலில் வந்து கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். எஸ்எஸ்சில் கொஞ்சம் காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் லைஃப் வரும். எஸ்எஸ்து நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ சிமெண்ட் தொட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல நவுத்த முடியாது. அண்டு இன்னொன்று என்னன்னாக்கா காஸ்ட்டும் அதிகமாகிடும் சிமெண்ட் தொட்டியில். இப்போ மழை பெஞ்சாலும் சிமெண்ட் தொட்டி ஒரு இடத்துலேருந்து இன்னும் கொட்டாய்க்குள்ளேருந்து எடுத்து வைக்க முடியாது. இதே நம்ம இந்தமாரி தொட்டி செஞ்சோம்னாக்கா நம்ம மழை பெய்யும் போது எடுத்து வந்து உள்ளே வச்சுக்கிட்டு ஆடுங்களுக்கு தீவனம் போட்டுக்கலாம். அதனால் கொஞ்சம் காஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த தொட்டி. இந்த தொட்டி வந்து முக்கால் இன்ச்சு ஸ்கொயர் பைப் வச்சு யூஸ் பண்ணி நம்ம செஞ்சிட்ருக்கோம் பேரல் இது. இதே வந்து எஸ்எஸ் இது பார்த்திங்கனாக்கா நம்ம ஆங்கிள் ஹெவியான ஆங்கிளும் ஹெவியான ராடும் வச்சு நம்ம எஸ்எஸ் தொட்டி செஞ்சிட்ருக்கோம். எஸ்எஸ் தொட்டி இதுதான் எஸ்எஸ் தொட்டி. இது வந்து தண்ணியும் போட்டுக்கலாம், தீ தீவனமும் போட்டுக்கலாம். தண்ணியும் ஊற்றிக்கலாம், தண்ணி லீக்கேஜ் ஆகாது. மெயினாக இந்த வெயிட் வந்து ஒரு பத்து அடி தொட்டிலாம் ஒரு ஐம்பது கேஜி வெயிட் இருக்கும். நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும் தொட்டிங்க. மேபி இந்த தொட்டி ஏதாவது உங்களுக்கு டேமேஜ் ஆச்சுனாலும் லைஃப்பில் உங்களுக்கு ரொம்ப நாள் வந்து ஏதாவது ஹோல்ஸ் ஏதாவது வீந்துருச்சுனாலும் நீங்கள் தொட்டி மட்டும் ஸ்க்ரூ கட்டி வேறு தொட்டியை நம்ம செட் பண்ணிக்கலாம். இதுங்களுக்கு ஆடுங்களுக்கு ஒன்றே கால் அடியில் செஞ்சிட்ருக்கோம். ஆடுங்களுக்கு குட்டிங்களுக்கு ரெண்டுக்குமே கரெக்டாக இருக்கும் ஹைட்டு. இல்லை பெரிய ஆடு கொடி ஆடுங்களுக்குன்னா நம்ம ஒன்றரை அடியில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கொடி ஆடுங்களுக்கு. இப்போ இது சேம் எஸ்எஸ் தொட்டி. இது எஸ்எஸ் வந்து துரு பிடிக்காது, நல்லா லைஃப் லாங் வரும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் தீவன தொட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஆடுங்களுக்கு உலர் தீவனமாக கொடுத்துட்ருக்கோம் கடலை கொடி. மெயினாக ஆடுங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் உலர் தீவனம் அவசியமாக கொடுக்கணும். அப்போ தான் ஆடுங்களும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம இது வய நம்ம வயல்லையே நம்ம வந்து அறுவடை பண்ணது கடலை கொடி. இதுவும் வந்து நம்ம கஸ்டமர் கேட்டுட்ருக்காங்க. இது நம்ம ஏகேஆர் பார்சல் சர்வீஸ் மூலியமாக தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டுருக்கோம். பல்காக எடுக்கிறவங்களுக்கு ஒரு ஐம்பது ஐம்பது கட்டு எடுக்கிறவங்களுக்கு நேராக ஹோம் டெலிவரியே பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பாருங்க, தான் கடலைக்கொடி. நல்லா ஆடுங்க நல்லா விரும்பி சாப்பிடும். இது வந்து பேலாக சுற்றிடுவோம். பேலாக சுற்றிட்டோம்னாக்கா நம்மளுக்கு அடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா போரா போட்டோம்னாக்கா கோழிங்க எல்லாம் கொஞ்சம் வேஸ்டேஜ் ஆகும், கீழே அடியிலையும் கொஞ்சம் வேஸ்டேஜ் ஆகும். இப்போ பேலாக சுற்றி அடுக்கிட்டோம்னாக்கா மழை காலத்துலேயே பிரச்சனையே இல்லை, நல்லா அடுக்கி வச்சிடலாம், வேஸ்டேஜ் இருக்காது. இது வந்து ஒரு பெல் இல்லைனா ரெண்டு பெல் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நல்லா கொஞ்சம் ஆடுங்களை நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும் ஆடுங்க. இது இன்னும் இன்னும் ஒரு நாற்பது கட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இது ஏற்றி விட்ருவோம். இது வாங்கிட்டாங்க, புக் பண்ணிட்டாங்க, இது கிளம்பிடும். தேவைப்பட்டிங்கன்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா ஒரு நாளில் நம்ம அனுப்பி வச்சுருவோம். இப்போ நான் சொல்ல மாட்டேன், நீங்களே ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லாயிருக்கும் ஆடுங்களுக்கு. இப்போ ஆடுங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பசுந்தீவனம் வந்து உற்பத்தி பண்ண முடியல. அதனால் இப்போ கடலை கொடி பார்த்தீங்கன்னாக்கா ஆடுங்க சாப்பிட்டுச்சுன்னா நல்லா ஆடுங்களும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அடர் தீவனம் காஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம ஆடுங்களுக்கு மோஸ்ட்லி கடலை கொடியும் கொஞ்சம் கொடுத்துட்ருக்கோம். பசுந்தீவனமும் கொடுக்குறோம், கடலை கொடியும் கொடுத்துட்ருக்கோம் ஆடுங்களுக்கு உள்ளர் தீவனம். மழை காலத்துலேயும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மழை காலத்தில் வந்து பசுந்தீவனம் போய் அறுக்க முடியாது, கொஞ்சம் மழையும் இருக்கும், கொஞ்சம் சேர் சகதியாக இருக்கும். அதனால் கடலை கொடியை வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுட்டிங்கனாக்கா நீங்கள் மழை பெஞ்சிச்சுனாலும் ஆடுங்களுக்கு அள்ளி போட்டுக்கலாம். இதை வந்து சாஃப் கட் பண்ணி போட்டுக்கலாம், ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். சாஃப் கட் பண்ணினாக்கா, இல்லைன்னா அப்படியே போட்டனாலும் ஆடு வேஸ்டேஜ் இல்லாமல் சாப்பிடும். எஸ்எஸ் தொட்டி ஆடுங்களுக்கு பாருங்கள், குட்டிங்க வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் போட்டோம்னாக்கா ஆடுங்க கீழே இறைக்காமல் சாப்பிடும். இதுலேயே அப்படி சாப்பிட்ருச்சுன்னா துணியால் தொடச்சி விட்டு இதிலே தண்ணி ஊற்றிக்குவோம். அடர் தீவனம் கலந்து ஆடு குட்டிங்களுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னாக்கா ஆடுங்க ஃபுல்லாக தீவனம் சாப்பிட்றோம். இது ஃபுல்லாமே ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் குட்டிங்க. இது வந்து தனியாக நம்ம எக்ஸ்ட்ரா ஃபீடு பண்ணணும் குட்டிங்களுக்கு. அப்போ தான் வெயிட் கெயின் கொஞ்சம் நல்லா வரும். குட்டிங்க ஃபுல்லாக அட உள்ளர் தீவனத்தை நல்லா சூப்பராக சாப்பிடும். கடலைக்கொடி பசுந்தீவனத்தோட உள்ளர் தீவனம் தான் கடலைக்கொடி தான் நல்லா லைக் பண்ணி குட்டிங்க சாப்பிடும். இந்த தொட்டி தேவைப்படும் நண்பர்கள் வந்து டிஸ்பிளேல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மூணு நாளில் உங்களுக்கு டெலிவரி கொடுப்போம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பார்சல் சர்வீஸில் தான் அனுப்பி வச்சிட்ருக்கோம். பல்காக எடுக்கிறவங்க வந்து ஹோம் டெலிவரியே கொடுத்துடலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் உங்களுக்கு பண்ணி தரலாம். லைஃப் லாங் வரும் தீவன தொட்டி. டபுள் கோட்டிங் பெயிண்ட் அடிப்போம். நீங்கள் சிங்கிள் கோட்டிங் இல்லாமல் நல்லா லைஃப் வரும்னால டபுள் கோட்டிங் பெயிண்ட் அடிப்போம். நீங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெயிண்ட் மட்டும் அடிச்சுக்கிட்டால் போதும், நல்லா லைஃப் வரும் தீவன தொட்டி. இது வந்து ஃபஸ்ட்டு இது இதுவும் கேஸ்டிங் பைப்பு. இதுலேயும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் ஆடுங்களுக்கு தீவன தொட்டி. இது கொஞ்சம் சீப்பாக இருக்குதும். இதுலேயும் தீவனமும் போட்டுக்கலாம், தண்ணியும் ஊற்றிக்கலாம். இது வந்து அகலம் வந்து ஒரு அடி தான் வரும் அகலம். எஸ்எஸ் தொட்டி வந்து ஒன்றே கால் அடியில் கொடுக்கும், ஒன்றே கால் அடி ஒன்றரை அடியில் கொடுக்குறோம். இது வந்து ஆடுங்க தனித்தனியாக தலை விட்டு திங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஆடுங்க வந்து இடிச்சிக்காது அதிகமாக. நம்ம போடுற தீனி அந்தந்த ஆடுக்கு போய் கரெக்டாக சேரும். அதனால் நம்மள ஆடுங்களுக்கு வந்து தனித்தனியாக பார்ட்டிஷன் வச்சுருக்கோம். இது நம்ம ப்ரீடிங்காக போயர் கடை வச்சுருக்கோம். தலைச்சேரிக்கு ப்ரீடு பண்ணுவோம். நல்லா இது ஆப்ரிக்கன் ப்ரீடு ப்ரீடர். நல்லா நம்மள்ட்ட அன்பாக இருப்பான், முட்ட மாட்டான், நல்லா ஜாலி டைப்பு. பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு, இன்னும் கடமுளை பாகலை கிடாவுக்கு. நல்லா வெயிட் கெயின் வரும். குட்டிங்க ஃபுல்லாக நல்லா வெயிட் கெயினாக இருக்கும் இதுக்கு ப்ரீட் பண்ணோம்னாக்கா. இது வந்து கொடியாட்டு கிடா. இவன் இப்போ லைவ் வெயிட்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறுபதுலேருந்து எழுபது கிலோ இருப்பான். இவனுக்கு வந்து நல்லா முட்டுற பழக்கம், முட்டுவான், சரியான முட்டு முட்டுவான். இப்போ இவனுக்கு அவுத்து ஒன்றும் தீனி போடுற டைம் ஆயிடுச்சு. அதனால் அவுத்து விடுவோம்னு இவன் துடிச்சிட்ருக்கான். இப்போ இவன் வந்து மெயினாக வந்து பக்ரீத் பர்பஸ்க்காக ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. நல்லா ஹைட்டாகவும் இருப்பான், வெயிட்டாகவும் இருப்பான். பக்ரீத்காக மோஸ்ட்லி கொடியாட்டு கிடா நல்லா ரேட் போகும். இந்த டைம் பக்ரீத்துக்கெலாம் நல்லா ரேட்டு ப கொடியாட்டு கிடாவுக்கு.
இப்போ இது உங்களோட குட்டி வேணும்னாக்கா நம்மள்ட்ட இருக்குது. இந்த டிஸ்பிளேல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா நீங்கள் குட்டியும் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட ஆடுகளும் வாங்கிக்கலாம், ஆடுகளுக்கு தேவையான தீவன தொட்டியும் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட ஆடுங்களுக்கு தேவையான கடலை கொடி உலர் தீவனமும் இருக்குது. இப்போ போயரோட குட்டிங்களும் இருக்குது, கொடியாட்டோட குட்டிங்களும் இருக்குது. நீங்கள் ஆடு பண்ண வைக்க போகிறீங்கன்னா அனைத்தும் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஆடு ஷெட்லேருந்து ஆடு வாங்கி கொடுக்குறதுலேருந்து ஆடுங்களுக்காக தீவனம் தொட்டி, ஆடுங்களுக்காக தீவனம், உள்ளர் தீவனம், பசுந்தீவனம். பசுந்தீவனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சூப்பர் நெப்பேர் கரணை கொடுத்துட்ருக்கோம், மல்பேரி கரணை கொடுத்துட்ருக்கோம், மல்பேரி நாற்று இருக்குது, சவுண்டல் விதை இருக்குது, அகத்தி விதை இருக்குது, வேலி மசாலா விதை இருக்குது. அனைத்தும் நம்ம ஆடுங்களுக்கு தேவையான அனைத்தும் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் டிஸ்பிளே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரிலே வந்து பார்த்து நீங்களே எடுத்துகிட்டு போகலாம். நல்லா குறைஞ்ச விலையில் குவாலிட்டியும் அதிகமான கிடைக்கும் நம்மள்ட்ட. கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்மள்ட்ட கேட்டுக்கலாம். இப்போ நம்ம செம்மறி கடாவும் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து மயிலாம்படி பக்ரீத் பர்பஸாக நல்ல பேர் வளர்ப்பாங்க. ஒருத்தவங்க வந்து மூணு மாதம் வளர்ப்பு கறிக்காக வளர்த்து விற்பாங்க மயிலாம்பாடி குட்டிங்க. இது நம்மளுக்கு கஸ்டமர் கேட்குறவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இது நல்லா தீவனம், அடர் தீவனம் நல்லா போட்டோம்னாக்கா சூப்பராக வரும் குட்டிங்க. வெயிட் கெயின் நல்லாயிருக்கும் மயிலாம்பாடி குட்டி. தேவைப்பட்டுச்சுனாக்கா நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் மயிலாம்பாடி குட்டிங்களும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ஆடுங்க பார்த்தோம். நம்ம மயிலாம்பாடி பாய்ஸ் இருக்காங்களே, மயிலாம்பாடி குட்டிங்க, அதுக்காக நம்ம இப்போ பக்ரீத் பர்பஸாக நம்ம வளர்த்துட்ருக்கோம். மயிலாம்பாடி குட்டிங்க வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். நம்ம தலைச்சேரி இருக்குது, போயர் இருக்குது, கொடியாடுங்க இருக்குது, இதெல்லாம் குட்டிங்கள்லாம் இருக்குது. குட்டிங்கள்லாம் ஒரு மூணு மாதத்து குட்டியிலேருந்து நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்ருப்போம். இப்போ ஆடுங்களுக்கு தேவையான உள்ளர் தீவனத்தை பார்த்தோம். மெயினாக உள்ளர் தீவனத்தை கொடுத்தா ஆடுங்க நல்லா ஷைனிங்காக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் ஆடுங்க. ஆடுங்களுக்கு வந்து மழை காலத்தில் வந்து உள்ளர் தீவனத்தை வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருத்தர் ஒருத்தவங்க வந்து சைலேஜ் வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. சைலேஜும் வாங்கி வச்சுக்கலாம், இல்லை உள்ளர் தீவனம் கடலை கூடயும் இருக்குது, கடலை கூடயும் வாங்கி வச்சுக்கலாம். சைலேஜ் வேணுனாலும் நம்மள்ட்ட கிடைக்கும், நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஆடுங்களுக்கு. இப்போ நம்ம உள்ளர் தீவனம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேலா சுற்றி வச்சுட்ருக்கோம். ஏன்னா போரா போட்டோம்னாக்கா ஃபுல்லாக கீழே வேஸ்டேஜ் ஆகும். அதனால் நம்ம பேலா சுற்றி ஆடுங்களுக்கு அடுக்கி வச்சுக்கிட்டோம். நீங்கள் ஆடுங்களுக்கு நம்மள்ட்ட கேட்டிங்கனாக்கா நம்ம ஒரே நாளில் அனுப்பி வச்சிடலாம் உங்கள் இடத்துக்கு. அதற்கப்புறம் ஆடுங்களுக்கு தேவையான தீவனம் தொட்டிங்க நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியில் ரெண்டு கோட்டிங் பெயிண்ட் அடித்து நல்லா க்ளீனாக செஞ்சு கொடுத்துருவோம் ஆடுங்களுக்கு. நீங்கள் எத்தனை தொட்டி கேட்டாலும் ஒரே நாளில் நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். ரெடி பண்ணி ஒரே நாளில் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் எது வேணாலும் மொத்தமாக வேணாலும் சரி, இல்லை ஒன்று கடலை கொடி தான் வேணும், இல்லை தீவன தொட்டி தான் வேணும்னாலும் நம்மளை டிஸ்பிளே டிஸ்கிரிப்ஷனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா நம்ம ஒன் டேயில் டெலிவரி கொடுத்துட்றோம். இப்போ நம்ம பசுமை விவசாயம் வா சேனல்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.